வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி. தலைப்பு: மனிதவள கம்ப்யூட்டர். இறைநிலையானது நெடும் பயண திருவிளையாடல்கள் அனைத்தும் முழுமையாக அலைவடிவில் சுருக்கி வைத்துள்ள கருவூலம்தான் உயிரினங்களின் உடலின் மையத்தில் அமைந்துள்ள கருமையம். ஒரு பெரிய ஆலமரம் அதன் சிறு வித்தில் அலைவடிவில் சுருங்கியுள்ளது போல இயற்கையின் பரிணாம சரித்திரமானது வான்காந்த அலையில் பதிவாகி மேலும் மனிதனுடைய ஜீவகாந்த கருமையத்தில் சுருங்கி இருப்பதாக உள்ளது. இந்த காலத்தின் விஞ்ஞான பேரறிஞர்கள் கண்டுபிடித்து வழக்கில் வந்துள்ள கம்ப்யூட்டர் கருவியைப் போல இறை ஆற்றலால் வடிவமைக்கப்பட்டது கருமையம் என்னும் காந்த மையம். இயற்கை வள சரித்திர திரட்டான மனிதவள கம்ப்யூட்டர் என்னும் கருமையம் காந்த ஆற்றலின் திணிவு பெற்ற பிரபஞ்ச பிரதிபலிப்பு கண்ணாடி ஆகும். இத்தகைய இயற்கை சுரங்கத்தை தன்னகத்தே அடக்கம் பெற்றுள்ள பாக்கியசாலியே மனிதன் என்ற திருவுருவம். இந்த தெய்வீக நிதியை மதிப்போடும் தூய்மை கெடாமலும் காத்து வரவேண்டியது ஆறாவது அறிவின் நிலையில் வாழும் மனிதனுடைய கடமையாகும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.